Kumbakonam அல்அமீன் மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், kumbakonam. ராசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam.
ஓம் மகாசக்தி நமः. ஓம் காளி நமः. ஓம் வாராகி நமः.
kumbakonam அருகே கொரநாட்டு கருப்பூரில் பிரசித்தி பெற்ற வரம் கொடுக்கும் விநாயகர் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி தினமான இன்று இரவு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஐநூறு பெண்கள் திருவிளக்கு ஏற்றி வைத்து வழிபட்டனர். குத்துவிளக்கு ஏற்றி பூஜை நடத்தினர். தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய விநாயகர் செயற்கை குளத்தில் வடிவமைக்கப்பட்ட தெப்பத்தில் உலா வந்தார்.
எண்பத்தி ஓராம் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு விளக்கு பூஜையானது சிறப்பாக நடைபெற்று நடை- நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருடா வருடம் சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம செய்கிறோம். விசேஷமானது தீப பூஜை கூட்டு வழிபாடுன்னு பேரு. சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்விதே பஜேभ्यஸ்தாயி நோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே.
கௌர்யை நமஹ.
துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி திரிகுணாத்மக ஸ்வரூபிணி தீபஸ்வரூப மகாலட்சுமிகாதி நமः. தண்டிகா பரமேஸ்வரி நமः. ஓம் பைரவ்யை நமः. ஓம் புவனேஸ்வரி நமः. ஓம் நித்யாதி நமः. ஓம் சாந்திபாதி நமः.
நமஹ.
துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி திரிகுணாத்மக ஸ்வரூபிணி தீபஸ்வரூப மகாலட்சுமிகாதி நமः. தண்டிகா பரமேஸ்வரி நமः. நமः.
எல்லாருக்கும் நேவேத்திய பிரசாதம் வந்துருச்சுங்களா? தேங்காய் உடைச்சு கொடுத்துட்டாங்களா?
நல்லா இருக்கும் நம்ம நினைக்கிறதோட நாலு பேர் நல்லா இருக்கிறது, நான் நாலு பேர் நினைக்கிறது நமக்கு இன்னும் சிறப்பு தரும். அதனாலதான் கூட்டு பிரார்த்தனையால வச்சிருக்காங்க. அதனால எல்லாரும் மனசார வேண்டிக்கோங்க. இப்பொழுது ஸ்தோத்திரமான இது பாராயணம் செய்யப்படுகிறது. புஷ்பத்தை எடுத்து கையில வச்சுக்கோங்க, ரெண்டு மஞ்சள் வச்சுக்கோங்க, மனசார வேண்டிக்கோங்க. என்னென்னலாம் பிரார்த்தனை இருக்கோ எல்லாத்தையும் வேண்டிக்கோங்க. ஊர் நல்லா இருக்கணும், ஊர் நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம்
ராகேந்து வதனாகி நமஹ.
ஓம் ராமங்கே நமஹ.
ஓம் ரதிப்ரியாகி நமஹ.
ஓம் வாங்கி நமஹ.
ஓம் பலவத்யாகி நமஹ.
காமதாஜி நமஹ.
ஓம் கலாவத்யை நமஹ.
ஓம் கலஹம்சிங்கி நமஹ.
ஓம் கல்பனாகி நமஹ. ஓம் நம.
கீதாகாட்சாதி நமஹ. காதம்பரி வரப்பிரதாதி நம.
ஓம் ராமநயனாகி நம.
ஓம் சரத்யாதி நம.
காருண்ய பதவி பலாகி நம.
ஓம் ஆజ్ఞாதி நம.
வாக்தேவி நிலையாகி நம.
ஓம் மகாதி நம.
பக்தவல்லவ.
ஓம் நித்யதிப்தாதி நம. ஓம் பக்தனதே நம. ஓம் ஜுவாலின்யே நம. ஓம் மாலின்யே நம. ஓம் தர்ச்சாதி நம. ஓம் கிருதோதாந்திர தீபிகாதி நம. சர்வஸ்யாப்திஹரே தேவி நாராயண நமோஸ்துதே. சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்விதே பஜேभ्यஸ்தாயி நோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. ரோகான் சேஷாமுபஹம்ச.
மத்தமோ மதியமோ வைத்திடும் மாறன் மகன் மத்தமோ மதியமோ வைத்திடும் மாறன் மகன் மற்றொரு திரள் புரிய மதையானை மத்தள வயிரனை மத்தள வயிரனை புத்தமி புதல்வனை மத்தள வயிரனை புத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிந்தேனே.